ஆமா, தலைவலி போய் இப்ப திருகு வலி வந்துடுச்சு. இப்படி பேசுறது நல்லா இல்ல மாமா. நல்லா நினைச்சு பாரோம். கமல கடங்கு உமக்கும் எனக்கும் பொது சொத்து. கொஞ்சம் பார்த்து பேசும். அந்த குடிகார பைய வாரான். ஓ, ஹைகோர்ட்டு ஜட்ஜு சொல்லிட்டியலோ, சரியா தான் இருக்கும். நிலத்தை ஊர் விட்டு ஊர்ல யாடா போய் விற்கது? கதை பிரியர்களுக்கு வணக்கம். உங்களுக்கான இன்றைய கதை திரு சு.சமுத்திரம் அவர்கள் எழுதிய இரத்தத் துளிகள் பயிராகின்றன. என்னதான் அந்த ஊரை சுத்தி பல ஏக்கர் அளவுக்கு வயக்காடு இருந்தாலும் வினய் தீர்த்தானோட வயக்காடு வெறும் 3 மரக்கால் அளவு தான். இப்போ உள்ள நில அளவை முறைப்படி ஒரு ஏக்கர்ன்றத 100 சென்ட்னு சொல்றோம். ஆனா பழைய நில அளவை முறைகள்ல மரக்கால் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்காங்க. அந்த முறைப்படி பாக்குறப்போ ஒரு ஏக்கர் அப்படின்றது 12 மரக்காலை குறிக்குது. ஒரு மரக்கால்ன்றது 8லிருந்து 8.25 சென்ட்டை குறிக்கும். வினை தீர்த்தானோடது வெறும் 3 மரக்கால், தோராயமா ஒரு 24 அல்லது 25 சென்ட் நிலத்தை குறிக்குது. அந்த 3 மரக்கால் நிலத்துக்கு பக்கத்துல தான் 3 கோட்டையே நிறைஞ்சு போற அளவுக்கு நெல்மணிகள் விளையிறதுக்கு தேவையான கிணற்று பாசனமும் இருந்துச்சு. அந்த கிணற்றுக்கு பக்கத்துல மண் குவியலும் பம்பு செட்டு அறையும் இருந்துச்சு. தூரத்துல இருந்து பாக்குறப்போ மண் குவியலுக்கு பக்கத்துல ஏதோ பச்சை போர்வை மாதிரி நெற்பயிர்களும் தீயில சுட்டெடுத்த களிமண் சட்டி நிறத்துல புதுசா நெல்மணிகளும் துளிர் விட்டிருந்துச்சு. ஒவ்வொரு முறையும் காத்தடிக்கிறப்போல்லாம் இந்த நெற்பயிர்கள் குலுங்கி ஆடுற அழகை பார்த்து பார்த்து ரசிச்சபடி நின்னான் வினை தீர்த்தான். அந்த நெற்கதிர்களோட அழகை விட அது அவனோட சொந்த நிலம், அதுவும் 3 மரக்கால் நிலம். இந்த உணவு பயிரெல்லாம் அதுல விளைஞ்சிருக்கு அப்படின்ற பெருமையும் சந்தோஷமும் தான் மேலோங்கி இருந்துச்சு. மண் குவியலை விட்டு இறங்கி தன்னோட வரப்பு வழியா நடந்து நிலத்துல இறங்கினான். அந்த 4 அடி நெற்பயிர்களுக்கு மத்தியில 5.75 அடி காவல் தெய்வம் மாதிரி சிவப்பு தோல் இல்லைன்னாலும் பாக்குறதுக்கு நல்ல கலையாகவும் சட்டை ஏதும் போடாமலே பாம்போட மேனி மாதிரி மினுமினுக்கிற தேகத்தோட தான் வினை தீர்த்தான் இருந்தான். காத்துல அசைஞ்சு ஆடிட்டு இருந்த அந்த நெற்பயிர்களை கைகளால வருடி விட்டுட்டே எதையோ யோசிச்சுட்டு இருக்கிறவன் மாதிரியும் எதையுமே யோசிக்காத யோகி மாதிரியும் வரப்புல உட்கார்ந்திருந்தான். வரப்புல தனக்கு பின்னாடி வெட்டி கிளிகள் அங்கேயும் இங்கேயுமா தாவறத வச்சே யாரோ வர்றத சத்தம் இல்லாம புரிஞ்சுக்கிட்டு திரும்பி பார்த்தான். வீராசாமி தன்னோட மோதிர கையை நீட்டிக்கிட்டு வந்தாரு. அந்த கிணற்று பாசனத்துக்கு பக்கத்துல இருந்த வினை தீர்த்தானோட 3 மரக்கால் நிலத்தை தவிர மீதமுள்ள ஏகபோக்க நிலத்துக்கெல்லாம் சொந்தக்காரர் தான் வீராசாமி. வினை தீர்த்தானோட சுண்டைக்காய் அளவு நிலத்துக்கும் வீராசாமியோட பூசணிக்காய் அளவு நிலத்துக்கும் பொதுவா இருக்கிறது இந்த கிணற்று பாசனம் மட்டும்தான். வீராசாமியோட வயசையும் வசதியையும் மனசுல வச்சு மரியாதைக்காக வினை தீர்த்தான் எழுந்து நின்னான். என்னடா வினதீர்த்தான், எதை தீக்கிறதுக்கு யோசனையில இருக்கிற? ஒண்ணுமில்ல மாமா, சும்மா தான். அகத்தின் அழகு முகத்துல தெரியும்னு சும்மாவா சொன்னாங்க? உன்னை பார்த்தா நீங்க இருக்கிறது மாதிரியும் தெரியல, இங்க இருக்க வேண்டியது மாதிரியும் தெரியல.
அட ஒண்ணுமில்ல மாமா, சும்மா தான். அட நானும் சும்மா தாண்டா கேட்குறேன், சொல்லு. வினை தீர்த்தான் கொஞ்சம் வெக்கப்பட்டுட்டு தலையை சொரிஞ்சுட்டே சொல்ல ஆரம்பிச்சான். அது ஒண்ணுமில்ல மாமா, ஒரு கிறுக்குத்தனமான எண்ணம் வந்துச்சு. 4-5 வருஷமா அடமானத்துல கிடந்த பூமியை மீட்டு ராவும் பகலுமா உழைச்சேன். இப்போ அது கூட பெருசா தெரியல. இந்த நெல்லு பயிருங்களை முளைச்சதுல இருந்து பார்த்துக்கிட்டு வாரேன். இதுகளை பார்க்குறப்பெல்லாம் என் சொந்த புள்ளைய மாதிரி தோணுது. இப்போ பார்க்குறப்போ இதுகளை கஷ்டப்பட்டு எப்படி வளர்த்தனோ அது மாதிரி வளர்த்து 10 வயசுல பறி கொடுத்த என் மகன் ஞாபகம் தான் வருது. அந்த ஞாபகம் கூட பெருசா தெரியல. நானே வளர்த்த அந்த நெல்லு பயிரை இன்னும் 2 மாசத்துல நானே அறுக்க போறேன். இதை நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு மாமா. வினை தீர்த்தான் சொன்னதையெல்லாம் கீழே இருந்து ஒரு அருகம்புல்ல வேரோடு பிடுங்கி அதை வச்சு பல் குத்திட்டு இருந்த வீராசாமி கேட்டதும் பல் குத்துறதை நிறுத்திட்டு சிரிக்க ஆரம்பிச்சாரு. வினை தீர்த்தான் கொஞ்சம் தயக்கம் கலந்த வெக்கத்தோட, மாமா நீர் நல்லா இருப்பீரு, நான் சொன்னதெல்லாம் ஊர்ல சொல்லிடாதையும், அப்புறம் நான் தலை காட்ட முடியாது, எல்லா பயலுகளும் என்னை பார்த்து சிரிப்பானுவ, ஏற்கனவே ஒரு மாதிரி பார்க்கறானுங்க அப்படின்னா வினை தீர்த்தான். உன் மனசு இலகுன மனசுன்னு மாமாவுக்கு தெரியாதா? இந்த ஊருக்கார பயலுக தான் அவனுக்கு மனசு இலகுனதில்ல, மூளை தான் இலகி போச்சுன்னு சொல்லுதாங்க. சொல்லிட்டு போகட்டும். எனக்கா மூளை கோளாறு? நான் எவன் பொண்டாட்டிய கையை பிடிச்சி இழுத்தேன்? நீரே சொல்லும். அட போகட்டும்டா விடு. இந்த பயிருங்களை உன் கையால் அறுக்க கஷ்டமா இருந்தா பேசாம நிலத்தை மாமா கிட்ட கொடுத்துடு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வீராசாமி கேட்டத மாமா ஏதோ விளையாட்டுக்கு பேசுறாரு போல அப்படின்னு விவரம் புரியாம சிரிச்சான் வினை தீர்த்தான். அவனோட நிலத்தை வீராசாமி முழுங்குற மாதிரி பார்த்தது வினை தீர்த்தானுக்கு கொஞ்சம் நெருடலா தான் இருந்துச்சு. இருந்தாலும் வாழ்க்கைக்கு விளக்கேத்தி வைக்கிற மாமாவே விளக்க அணைச்சிருவாரா என்ன அப்படின்னு வெள்ளந்தியா நினைச்சிட்டான். வீராசாமியும் ஏதோ விளையாட்டுக்கு தான் சொன்னவர் மாதிரியே, அட எழுந்துருடா, காலங்காத்தால உரத்தை போடுறதை விட்டுப்புட்டு தத்துவம் பேசுறான் தத்துவம் அப்படின்னு சொன்னவரு தூரத்துல ஒரு சிவப்பு சிலையை பார்த்ததும் ஓடாத குறையா நடந்தாரு. 4-5 நாட்களுக்கு பிறகு சீம உரத்தை ஓலைப்பெட்டியில வச்சு வயலுக்கு வினை தீர்த்தான் நடந்து போயிட்டு இருந்தான். அவனுக்கு பின்னாலேயே டிராக்டர்ல உட்கார்ந்து வந்த வீராசாமி டிராக்டரை நிறுத்த சொல்லி வினை தீர்த்தானையும் ஏத்திக்கிட்டாரு. என்னடா வினை தீர்த்தான், நான் சொன்னதெல்லாம் யோசிச்சு பாத்தியா? உமக்கு கோயில் கட்டி கும்பிட போறேன் மாமா. இப்பெல்லாம் நீ சொன்னது மாதிரி தத்து புத்துன்னு எதையும் நினைக்கிறது இல்ல. என்னதான் அந்த நெல்லு பயிர்களை நாம அழிச்சாலும் நாம தானே இன்னொன்னு உண்டாக்க போறோம்னு மனசை தேத்திக்கிட்டேன். அட கிறுக்கா, நான் அதை சொல்லல, உன் வயலை மாமாவுக்கு கொடுக்க சொன்னனே, யோசிச்சு பாத்தியா? நீரு என்ன சொல்றீரு?
அதான்டா உன் நிலத்தை தாரியான்னு கேட்டேன்னு இல்ல. மாமா, இது உமக்கே நல்லா இருக்கா? என்னடா பவுசு பண்ணுற? இந்த 3 மரக்கால் விதைப்பாட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற? கோட்டை கட்ட போறியாக்கும்? மாமாவுக்கு தந்தியன்னா என் நிலத்துக்கு பக்கத்துல இதுவும் சேர்ந்தா போல இருக்கும். அப்புறம் இந்த டிராக்டரை நிறுத்துறதுக்கும் வசதியா இருக்கும். அதோட நான் நடுத்தருவில் நிற்கிறதுக்கும் வசதியா இருக்கும். என்னடா வாய் நில்லுது? பின்ன என்ன மாமா, நிலத்தை உம்ம மச்சனங்கிட்ட நீர் சொல்லி தான் 1000 ரூபாய்க்கு அடமானம் வச்சேன். பணத்தை வச்சுக்கிட்டு ஏதோ சந்தைக்கு சந்தை போய் மசாலா சாமான் விற்று வயித்த கழுவுனேன். உம்ம மச்சின அந்த 3 மரக்கால் விதைப்பாட்டில் நீர் நெல் போட்டா கரும்பு போட்டும் வரப்பை வெட்டியும் அட்டூழியம் பண்றான்டா, மாமாவுக்காக உன் நிலத்தை திருப்புன்னு நீர் சொன்னீரு. சரின்னு நானும் தோட்டத்தை விற்று இதை மீட்டேன். இப்போ அரசனை நம்பி புருஷனை விட்ட மாதிரி தோட்டத்தை விட்ட என்ன வயலையும் விட சொன்னா என்ன மாமா அர்த்தம்? நீங்க மட்டும்தான் வயல் வச்சுக்கணுமா? அப்படியாவது சர்க்கார்ல ஒரு சட்டத்தை போட சொல்லும். ஒன்னு கேட்டதுக்கு 9 சொல்றியா? நீ எத்தனை நாளைக்கு இந்த வயலை வச்சிருக்கன்னு பார்த்து போடலாம்டா. பார்த்து போடலாம், பார்த்து போடலாம். ஏ மாடக்கண்ணு, வண்டியை நிறுத்து. இது வண்டி இல்ல, என் பணத்தை சமக்கிற ரதம் அப்படின்னு சொல்லி வினை தீர்த்தான் சீமை உரப்பட்டியை பிடிச்சுக்கிட்டு கீழே குதிக்கிறப்போ உரம் மண்ணில சிதறிடுச்சு. சிதறின உரத்தை அள்ளும்போது டிராக்டர்ல இருந்து வந்த தூசி அவனோட கண்களை மறைச்சது. ஒரு வாரம் ஓடிடுச்சு. அன்னைக்கு வீராசாமியோட அந்த 32 மரக்கால் நிலத்துக்கும் வீராசாமியோட தோட்டத்துல வேலை செய்யற பண்ணை பெண் ஒருத்தி தண்ணீர் பாய்ச்சிட்டு இருந்தா. மண் குவியல்ல உட்காந்து டிரான்சிஸ்டர் ரேடியோவை கேட்டுட்டு இருந்த வீராசாமிக்கு, ஐயா என்ஜினை ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு அடையாளமா அந்த மண் வேட்டியை தூக்கி ஆட்டினான். வீராசாமியும் பம்பு செட்டு ரூமுக்குள்ள இருந்த என்ஜினை ஆஃப் பண்ணிட்டு அந்த ரூமோட கதவை மூட போனாரு. அப்போ அலறி அடிச்சு ஓடி வந்த வினை தீர்த்தானை பார்த்ததும் கதவை அங்கும் இங்குமா ஆட்டினாரு. ஏன் மாமா, எதுக்கு இன்ஜினை ஆஃப் பண்றீரு? ஏன் இன்ஜினை ஆஃப் பண்ண நான் உன்கிட்ட கேட்கணுமா? மாமா, இது உமக்கே நல்லா இருக்கா? என் வயலுக்கு தண்ணி பாய வேண்டாமா? ஓ, உன் வயலுக்கு தண்ணி பாய்ச்ச நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரனோ? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? இப்படி பேசுறது நல்லா இல்ல மாமா. நல்லா நினைச்சு பாரும். கமல கடங்கு உமக்கும் எனக்கும் பொது சொத்து. அது இருந்தாதான் நான் மாட்டை வச்சு கமலம் அடிக்க முடியும். மாடு வாங்க புறப்பட்ட என்கிட்ட நீர் என்ன சொன்னீரு? 3 மரக்கால் விதைப்பாட்டுக்கு என் பம்பு செட்லயே தண்ணி பாய்ச்சிக்க, கமலக்கடங்க மூடி நான் பயிர் வைக்கேன், உனக்கும் தண்ணி கிடைச்சது மாதிரி ஆச்சு, எனக்கும் கொஞ்சம் நிலம் கிடைச்சது மாதிரி ஆச்சுன்னு சொன்னீரு. இப்ப கமலக்கடங்கையும் எடுத்துக்கிட்டு பம்பு சட்டையும் மூடனா என்ன மாமா அர்த்தம்? உன் கமலக்கடங்கு பங்கு யாருக்கு வேணும்? உனக்கு அதுல 3 அடி வரும், தாராளமா எடுத்துக்க. மாமா, நீர் பேசுறது நியாயம் இல்லை மாமா. ஓ, ஹைகோர்ட்டு ஜட்ஜு சொல்லிட்டியலோ, சரியா தான் இருக்கும்.
நீ ஏமலா பல்ல காட்டுற? இந்தா கதவை மூடு. வினை தீர்த்தானை பாக்குறதுக்கு ஒரு பக்கம் பரிதாபமா இருந்தாலும் வீராசாமிக்கு பயந்துகிட்டு அந்த பண்ணையில வேலை பார்க்குற பெண்ணும் கதவை மூட போனான். ஒரு கட்டத்துக்கு மேல வினை தீர்த்தான் தான் சுயமரியாதையும் விட்டுட்டு வீராசாமி கிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சான். மாமா, உம காலில் வேணுமுன்னாலும் விழுறேன், இப்படி பண்ணாதையும். இன்னும் 3 தண்ணி பஞ்சா போதும், 3 கோட்டை நெல்லு கிடைக்கும். தயவு செஞ்சு என் வயிற்றுல அடிச்சிடாதையும், பயிர் பட்டு போயிடும், போட்ட பணமெல்லாம் நாசமா போயிடும். தயவு செஞ்சு, தயவு செஞ்சு. உனக்கு அதுக வளர்த்த பிள்ளைக தானே, அதுகளை உன் கையால அறுக்காம போறதுக்கு சந்தோஷப்படுவியா? இப்படி வெக்கமே இல்லாம பிச்சை கேட்கிற? இங்க பாரு மாமா, கதவை உடைக்க ரொம்ப நேரம் ஆகாது. எங்க உடடா பார்க்கலாம். இதை உடச்சு போட்டு நீ இந்த ஊர்ல எப்படி இருக்கிறன்னு நானும் பாக்குறேன். நாய்க்கு பிறந்த நாயே. ஏலா வள்ளி, வீட்டுக்கு போய் நம்ம மருதுவையும் பெருமாளையும் அருவாளோட வர சொல்லு. நாய்க்கு பிறந்த நாய் கதவை உடப்பானாமுல்ல, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தவன்னா கதவை உடடா பார்க்கலாம் அப்படின்னு வீராசாமி சொன்னதும் வினை தீர்த்தான் கூனி குறுகி போய் நின்னான். அந்த கதவை உடைச்சு வீராசாமியை கொன்னு புதைக்க வினை தீர்த்தானுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா தன்னையே நம்பி இருக்கிற தன் குடும்பத்தோட நிலைமைய நினைச்சு வினை தீர்த்தான் எதுவும் பேசாம தலையில கை வச்சபடி தன்னோட வயலுக்கு மத்தியில உட்கார்ந்து நாளைக்கு வாடி போக போற அந்த பயிர்களை பார்த்து பார்த்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தான். வாடி வதங்கின முகத்தோட வினை தீர்த்தான் ஊருக்குள்ள நுழையும் போது அங்க வீராசாமியோட ஆளுங்க அவனை வழி மறிச்சாங்க. என்னடா பம்பு செட்டை உடைப்பேன்னு சொன்னியா, உன்னால உடைக்க முடியுமா? அட அவன்கிட்ட என்னடா வாய்ப்பேச்சு, கையால பேசு அப்படின்னு வீராசாமியோட ஆளுங்க வினை தீர்த்தானை மிரட்டிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துல கூட்டம் கூடிடுச்சு. வினை தீர்த்தான் அவங்க கிட்ட தன்னோட நியாயத்தை முறையிட்டான். நான் கமலக்கடங்க எடுத்துக்கிடுறேன், நீ பம்புல தண்ணி பாய்ச்சிக்கணும்னு சொல்லிப்புட்டு இப்ப பம்பு செட்டை மூடுனா நியாயமா? நீங்களே சொல்லுங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுறேன். நாங்க அப்படிதான் மூடுவோம், நீ என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோ, கோர்ட்டுக்கு வேணும்னாலும் போ. அதை விட்டுப்புட்டு அதை உடப்பேன் இதை உடப்பேன்னு சொன்னியன்னா உடப்புக்குள்ள போயிடுவ, ஜாக்கிரதையா நடந்துக்க, உன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் பத்திரம் அப்படின்னு வீராசாமியோட ஆளுங்க மிரட்டிட்டு போனாங்க. அந்த கூட்டத்துல இருந்த நீதிபதியாயிருக்க வேண்டிய சில கிராமத்து ஆசாமிங்க, உனக்கு அறிவு எங்கடா போச்சு, அவன் ஏமாந்தா ஆளையே முழுங்கி ஏப்ப விடுற பைய, கமலக்கடங்க மூடக்கூடாதுன்னு நீ அன்னைக்கே சொல்லியிருக்கணும், குடுமிய பிடிக்க கொடுத்துட்டு இப்ப வலிக்குதேன்னா என்ன பண்றது மச்சான், இப்ப நடந்ததுக்கு வழி சொல்லும் அப்படின்னு சொல்லி வினை தீர்த்தான் விம்மி விம்மி அழுதான். நீ எங்க கிட்ட கேட்டுக்கிட்டா கமலக்கடங்க கொடுத்த? எடாத எடுப்புல எடுத்தா படாத பாடு பட வேண்டியதான். நான் போட்ட பணமெல்லாம் நாசமா போயிருமே. அவரு நிலத்தை கேட்டாரு, நான் மாட்டேன்னு சொன்னதுக்காக இப்படி பண்றாரு. இது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரியுதுடா, ஆனா அதெல்லாம் விவகாரம்னு வந்துட்டா எடுபடாது. நீங்க 1000 பேசி இருந்தாலும் சபையில நிக்காது. அவன் பழிகார பயலாச்சே. கொஞ்சம் பார்த்து பேசும், அந்த குடிகார பைய வாரான். வாரு மாப்பிள்ள, சந்தைக்கு போயிட்டு வாரியரோ? ஏன் மாப்பிள்ள, இந்த வெனதேத்தா பைய உமக்கு ஜோடியா? கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி தண்ணி விடும், ஒளிஞ்சு போறான் அப்படின்னு சொன்னவங்கள வீராசாமி நிமிர்ந்து பார்த்தாரு. அதுல 2 பேரு வீராசாமி கிட்ட கடன் வாங்கினவங்க, 3 பேரு கடன் கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, இன்னொருத்தரு தன்னோட மகனுக்கு வீராசாமியோட தயவுல பஞ்சாயத்து யூனியன்ல வேலை வாங்கிடலாம்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவரு. வீராசாமி இவங்களையெல்லாம் அலட்சியமா ஒரு பார்வை பார்த்துட்டு, தனக்கு போவதான் தானமும் தர்மமும், கிணத்துல தண்ணி வத்திக்கிட்டு வருது, என் வயலுக்கே இப்பெல்லாம் தண்ணி பத்தல, இருந்தாலும் நீர் பெரிய மனசு வச்சு அவன் பம்பு செட்டை உடச்சி எடுத்துக்குவானா, மவராசனா எடுத்துக்கட்டும். கழுதப்பைய அப்படியா சொன்னா? ஏண்டா பெரிய மனுஷனை பார்த்தா அப்படியா கேட்ட? நாங்க நியாயம் பேச முடியாதபடி பண்ணிப்புட்டு இப்ப பாசாங்கு போடுதியாக்கும். மாப்பிள நீரு போவோம். 2 நாட்கள் கடந்துருச்சு. நெற்பயிர்களோட அடிப்பாகமெல்லாம் வறண்டு போக ஆரம்பிச்சிருச்சு. எந்த அளவுக்குன்னா அன்றைக்கு தண்ணீர் பாய்ச்சலன்னா நெல் என்ன வைக்கோல் கூட கிடைக்காம போயிடும். பம்பு செட்டை ஆஃப் பண்ணிட்டு கதவை பூட்டிட்டு இருந்தாரு வீராசாமி. குளம் மாதிரி நீர் தேங்கின கண்களோட கைகளை பிசைஞ்சுக்கிட்டு மாமா அப்படின்னா வினை தீர்த்தான். மாமாவா? உங்க அத்தையை நான் வச்சுக்கிட்டா இருக்கேன், என்ன மாமான்னு சொல்லுத அப்படின்னு சொன்ன வீராசாமிய ஓங்கி அடிக்கணும் போல இருந்தது வினை தீர்த்தானுக்கு. என்ன செய்ய முடியும்? அடிக்கிறதுக்கு துடிச்ச கைகளை அடக்கிக்கிட்டும் கோபமா பார்த்த பார்வையை தாழ்த்திக்கிட்டும் தன்னோட வயல் பக்கமா வந்துட்டான். நெல் பயிர்களை பார்க்க பார்க்க 10 வயசுல உயிருக்கு போராடி பறி கொடுத்த தன்னோட மகன் ஞாபகத்தான் வந்துச்சு. கண்ணுக்கு தெரியாத அந்த யமனை அன்னைக்கு என்னால ஒன்னும் செய்ய முடியல. ஆனா என் முன்னாடி இருக்கிற இந்த யமனை இன்னைக்கு நான் சும்மா விட போறதில்ல, ஒரு கை பார்த்து விடலாம் அப்படின்னு மண்வெட்டியை தூக்கிட்டு வினை தீர்த்தான் கிளம்பினான். அப்போதான் மாடக்கண்ணு மச்சான் வந்தாரு. பக்கத்து வயல்காரரு, 4 மரக்கால் விதப்பாட்டுல நாள் முழுக்க உழைக்கிறவரு. ஏல வினதைத்தான், ஏன் பித்து பிடிச்சு நிக்க? என் கிணத்துல இருந்து அரை நாள் இரவை எனக்கு வரும், அதுல 2 மணி நேரம் நீ எடுத்துக்க. என் வாய்க்கால் தண்ணி தான் உனக்கும் பாயுமில்ல. எல்லாம் சரிதான் மச்சான், ஆனா மாடு இல்லையே. யாருக்கிட்டையாவது கேளு. என் மாடு கலடு, அது அரை நாளைக்கு தாங்காது. மாடு கிடைக்காட்டா இருக்கவே இருக்கு என் மாடு அப்படின்னாரு மாடக்கண்ணு. வாடகை இரவைக்காக ஒரு 4-5 பேர்கிட்ட வினை தீர்த்தான் கேட்டு பார்த்தான். வீராசாமிக்கு பயந்துகிட்டு யாரும் முன் வரல. யாரோ ஒரு விவசாயி மட்டும் 5 ரூபாய் வாடகைக்கு தன்னோட மாடுகளை கொண்டு வந்து தானே கமலை கட்டுவதா சொல்லி ஒத்துக்கிட்டாரு. ஒரு வழியா பிரச்சனை தீந்துருச்சு அப்படின்னு வீட்டுக்கு போன வினை தீர்த்தானுக்கு அங்க இன்னொரு பிரச்சனை காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஏலா மாடக்கண்ணு மச்சான் தண்ணி தரையன்னுட்டாரு, நீ கவலைய விடு. ஆமா, தலைவலி போய் இப்ப திருகு வலி வந்துடுச்சு. என்ன சொல்லுத?
இது வீராசாமி சின்னையாவோட நிலமாமில்ல? இன்னுமா அவன் உனக்கு சின்னையா? இந்த நிலத்துல இருக்க வீட்டை காலி பண்ணணுமா? நிலம் அவங்களுக்கு வேணுமா? காலி பண்ணாட்டா இடிச்சு போட்டுருவோம்னு வீராசாமி மாவன் பெருமாள் வந்து சொல்லிட்டு போனான். வினை தீர்த்தான் இடிஞ்சு போய் உட்காந்துருந்தான். நீர் ஏன் கவலைப்படுறீரு? நாம தான் இதுல 20 வருஷமா குடியிருக்கோம்ல, யாரும் எதுவும் பண்ண முடியாது. நீ சொல்றது எல்லாம் சரிதான். ஆனா வீராசாமி இப்பதான் குடிசை போட்டேன்னு பிரிப்பான். நாம கோர்ட்டுக்கு போகணும், வக்கீல பார்க்கணும். இந்த வீட்டை பிரிச்சது எத்தனாவது சட்டத்துல குத்தம்னு சொல்றதுக்கே வக்கீலுக்கு 50 ரூபா கொடுக்கணும். குத்தத்தை சொல்றதுக்கே இவ்வளவுன்னா அதை நிரூபிக்கிறதுக்கு எவ்வளவு ஆகும் நினைச்சு பாரு. சரி, முதல்ல நீர் சாப்பிடும். பேசாம நிலத்தை அந்த குடி கெடுக்கிற பையன்கிட்டயே கொடுத்துருக்கலாம் அப்படின்னு அவ புலம்பினான். வினை தீர்த்தானுக்கு தூக்கமே வரல. ஊர் உலகத்துல என்னதான் வீராசாமி மாதிரி ஆளுங்க இருந்தாலும் மாடக்கண்ணு மச்சான், அப்புறம் அந்த வாடகை இரவைக்காரர் மாதிரி சில நல்ல மனுஷங்களும் இருக்கதான் செய்யறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு சும்மா படுத்திருந்தான். இரவைக்காரர் வந்துருவாருன்னு காலையில எழுந்த உடனே வினை தீர்த்தான் வயலுக்கு புறப்பட்டான். அப்போ இரவைக்காரர் வினை தீர்த்தானோட வாசல்ல வந்து நின்னாரு. என்ன தாத்தா, இன்னுமா வயலுக்கு போகல? சுண்டக்கா கால் பணம்னா சுமகுலி முக்கால் பணமால இருக்குது. என்ன தாத்தா சொல்றீரு? என் பேரந்தான் மாடுங்களை பத்திக்கிட்டு போயிருக்கான். ஒரு பீடிய பத்த வைக்க ஒரு இடத்துல நின்னப்போ மாடுகள்ல ஒண்ணு வீராசாமியோட வைக்கோலுல ஒரு வாய் வச்சிடுச்சான். அவன் 2 மாட்டையும் பிடிச்சி அடைச்சிட்டான். இதெல்லாம் வேணுமுன்னு நடந்திருக்கு. சரி பரவாயில்ல, முன்சீப்பை பார்த்து நானே அபராத தொகையை கட்டுறேன். நான் முன்சீப்பை தேடி தான் போனேன். அந்த பையன் தலைமறைவாயிட்டான். அவன் வீராசாமியோட அக்கா மவனாமே, சாயங்காலம் தான் வருவான். அட கடவுளே, அப்ப என் பயிறு என் பயிறு அப்படின்னு கத்திக்கிட்டே வினை தீர்த்தான் வயலை பார்த்து ஓடினான். தண்ணி தரேன்னு சொன்ன மாடக்கண்ணு மச்சானோ தன்னோட கலட்டு மாட்டோட வாழை கடிச்சு அதை எழுப்ப பார்த்தாரு. மாடு நகரவே இல்லை. தலையில அடிச்சுக்கிட்டு வினை தீர்த்தான் மறுபடியும் தன்னோட வயலை பார்த்து ஓடினான். நெல்லு பயிருங்க எல்லாம் வாடி போய் கிடந்துச்சு. பச்சை போர்வை மாதிரி நிறம் மாறாம இருந்த வீராசாமியோட வயல்ல வீராசாமியும் அவரோட ஆளுங்களும் நின்னுட்டு, அடுத்த பருவத்துல இருந்து இந்த ஒரு தட்டுலையும் வாகை மரத்தையும் முருங்கை மரத்தையும் வச்சிடணும் அப்படின்னு வினை தீர்த்தானோட காதுல விழும்படி பேசினாங்க. இதை கேட்டுட்டு வினை தீர்த்தானால சும்மா விட முடியல. ஏய் குடிகார பயல்வலா, என் வயலை கருக்குனதும் இல்லாம நான் அடுத்த வருஷம் பயிர் போட முடியாதபடி மரத்தை வச்சு என் நிலத்தையும் கெடுக்க போறீங்களா? செய்யுங்கடா செய்யுங்க. கொடுக்க பணமும் ஆளும் இருக்குன்ற திமிருலையாடா பண்றீங்க? ஊரு கேட்காட்டாலும் சாமி கேட்காம போவாது அப்படின்னு வினை தீர்த்தான் சொன்னதும் உடனே வீராசாமியோட ஆளுங்க வந்து வினை தீர்த்தான வயித்துல மிதிச்சு மண்வீட்டியோட கணையால அவனோட வாயில குத்தினாங்க. வலி பொறுக்க முடியாம வினை தீர்த்தான் வயலுல சுருண்டு விழுந்தான். வாயில இருந்து வழிஞ்ச ரத்தம் வயலை நனைச்சது. அவனோட அந்த ரத்த துளிகள் எல்லாம் நெற்பயிர்கள் மேல பட்டுச்சு.
அதை பார்த்து ஆவேசமா எழுந்த வினை தீர்த்தான் ஓட ஆரம்பிச்சான். பக்கத்து ஊரான சட்டாம்பட்டிக்கு ஓடினான். சட்டாம்பட்டியோட பெரிய மிராசுதாரரும் இந்த வீராசாமியோட கைய கால உடைக்க சரியான நேரத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவருமான ராஜதுரை கிட்ட போய் நின்னான். ஐயா வணக்கமுங்க. என்ன விஷயம் வினதீர்த்தான்? என் 3 மரக்கால் விதப்பாட்டை நீங்க எடுத்துக்கணும். என்கிட்ட இப்ப பணம் இல்லையே. ஐயா நீங்க கொடுக்கறத கொடுங்க. சரி, எந்த பக்கமா இருக்கு? உங்க மருமகனை சந்தையில ஆள் வச்சு அடிச்சாரு பாருங்க அந்த வீராசாமி, அவர் வயலுக்கு பக்கத்துல தான். பொது வரப்பு பொது பாசனம். ஓ, அப்படின்னா நான் கண்டிப்பா வாங்கிக்கிறேன். இந்த 3 மரக்கால் விதப்பாட்டை வச்சு அவன் 3 கோட்டையும் பொட்டல் காடாக்க போறேன் பாரு. ஆனா மரக்காலுக்கு 1000 ரூபாய் தான். சரின்னா சொல்லு. தப்போ சரியோ நிலத்தை உங்ககிட்ட கொடுத்தே ஆகணும். சட்டாம்பட்டிக்கும் குட்டாம்பட்டிக்கும் ஏற்கனவே தீரா பகை. ராஜதுரையும் வீராசாமியும் தங்களோட பலத்தை காட்டுறதுக்கு ஊர் சண்டையை நடத்தியவங்க. இதுல ஒரு கொலை கூட நடந்திருக்கு. வீராசாமியை விட எல்லா வகையிலும் பெரிய ஆளுதான் ராஜதுரை. வீராசாமியை பழி வாங்குற நோக்கத்தோட அந்த நிலத்தை அவனும் வாங்கிக்கிட்டான். செய்தி தெரிஞ்ச ஊர்க்காரங்கள்ல சில பேரு, நிலத்தை ஊர் விட்டு ஊர்ல யாடா போய் விற்கது, சட்டாம்பட்டிக்கார கொலகார பைய, நம்ம வீராசாமியை கஷ்டப்படுத்தினா நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? உன்னால 2 ஊருக்கு நடுவுல இப்ப குத்துப்பழி வெட்டுப்பழி வரப்போகுது பாரு அப்படின்னு சொன்னாங்க. வினை தீர்த்தான் அழுதான், சிரிச்சான். பிள்ளைங்க மாதிரி பார்த்து பார்த்து வளர்த்த நெற்பயிருங்க மேல சிந்தின தன்னோட ரத்த துளிகளோட பாவம் இனி வீராசாமியையும் அவனோட ஆட்களையும் சும்மா விடாது. அதுக்கு ஒரு வழி பண்ணிட்டோம் அப்படின்ற அசுரத்தனமான திருப்தியில ஆன்மீக கோபத்துல சிரிச்சான். அதே சமயத்துல அவன் ஒரு விவசாயியா மட்டும் இல்லாம விதை விதைக்கிறப்போ தந்தையாகவும், நாற்று நடும்போது தாயாகவும், உரம் போடுறப்போ ஆசான் மாதிரியும், களை எடுக்கிறப்போ காவலன் மாதிரியும், நீர் பாய்ச்சுறப்போ நண்பன் மாதிரியும் இருந்து கண்ணுக்கு கண்ணா பராமரிச்ச வயலை, தன்னோட சொந்த வயலை இன்னொருத்தன் கையில கொடுத்ததை நினைச்சு உள்ளுக்குள்ளேயே புழுங்கி அழுதான். முள்ள முள்ளாலதான் எடுக்கணுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட வினை தீர்த்தான் பணத்தோட பணத்தை மோத வச்சான். ஆனா அதுக்கு அவன் விலையாக கொடுத்தது பிள்ளைங்க மாதிரி பார்த்து பார்த்து வளர்த்த பயிருங்களும் பாதுகாத்து வச்சிருந்த நிலமும் தான். ஒரு ஏழையின் இயலாமை, அது பணக்கார முதலைகளின் சந்தர்ப்பம். இந்த மாதிரியான வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.